Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது XXL nightie collection. இன்றைக்கி பார்க்க போகிற வெரைட்டி என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, collar nighty, frock model with puff sleeve, feeding frock nighty, 3/4 sleeve cotton nighty, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கி நைட்டி, குஜ்ரி காட்டன் நைட்டி, இது எல்லாமே ஃபுல் ஸ்டாக் பார்க்க போகிறோம். ஸ்பெஷலாக எலாஸ்டிக் வித் பஃப் ஸ்லீவ் அதுவுமே இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் இருந்துச்சுன்னா வீடியோ லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இந்த இடத்துல தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பழைய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா ரிப்ளை வராது, புக் பண்ண லேட் ஆகும். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். 9363747416 இதுதான் நம்பர். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு போக போகிறது 7 இன்ச்சஸ் ஜிப்போடு வரக்கூடிய பியோர் ரஜ்வாடி காட்டனில் காலர் நைட்டி. சிங்கிள் பீஸோட ரேட்டு 220. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறீங்கன்னா 40 ரூபாய் ஷிப்பிங். த்ரீ பீஸ் த்ரீ பீஸ்க்கு மேலே எடுக்கிறீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் ஃபார் தமிழ்நாடு. ஓகேங்களா? அதுவே தமிழ்நாட்டுக்கு வெளியிலேருந்து புக் பண்ணுறீங்க, அதர் ஸ்டேட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் எடுக்கிறவங்களுக்கு 40 ரூபாய் ஷிப்பிங்கு. த்ரீ பீஸ் த்ரீ பீஸ் மேலே எடுக்கிறவங்களுக்கு 20 ரூபா மட்டும் எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் சார்ஜ் வரும். ஓகேங்களா? அதாவது ஒரு பீஸுக்கு இல்லை, த்ரீ பீஸ்க்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே 20 மட்டும் தான் அதர் ஸ்டேட்டுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஷிப்பிங் வரும். ஓகேங்களா? வித் 7 இன்ச்சஸ் போட வரக்கூடியது. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். அவ்வளோ சூப்பரான கலெக்ஷனு, பியோர் ரஜ்வாடி காட்டன். கலர்ஸ் எல்லாமே பயங்கர கான்ட்ராஸ்டடான கலரு, திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும், டிரான்ஸ்பரன்சி இருக்காது, நல்ல ஒரு பியோர் காட்டன் மெட்டீரியல். ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஒவ்வொரு கேட்லாக்குக்கும் ஆறு ஆறு கலர்ஸ் இருக்குது, ஆறுமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது coat model nighty without zip. Without ஜிப்பில் code model nightie அழகான கிராஸ் not கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். நெக்கு பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பா நெக்கில் வரக்கூடியது, டபுள் கலரில் வரக்கூடிய பியூர் ரஜ்வாடி காட்டன். ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு பேக்கெட் வரும். ஓகேங்களா? செஸ்ட்டு சைஸ் வந்து 46லேருந்து 48 இன்ச்சஸும், ஹைட்டு வந்து 56லேருந்து 58 இன்ச்சஸும் இருக்கும். ஹைட்டு வித்தெல்லாம் தாராளமாக இருக்கும். பிராண்டடோட ஹைட் அண்ட் வித்து உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, அவ்வளோ ஒரு ப்ரீமியம் டச் இருக்கும். ஹைட் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். கலர்ஸுமே அவ்வளோ சூப்பரான கலர்ஸ் அத்தனையுமே பியோர் ரஜ்வாடி காட்டன். ஸோ ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். சூப்பரான குவாலிட்டி. ஓகேங்களா? ஒவ்வொரு கேட்லாக்குக்கும் ஆறு ஆறு கலர்ஸ் இருக்குது. சில கேட்லாக்குக்குள்ள ஒரு கலருக்கு ரெண்டு பீஸ் கூட எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணுங்கள். நீட்டான பானெக்கில் அழகான எக்கனாமிக் பைப்பிங் கொடுத்து நீட்டாக கவர் ஆஃப் பண்ணியிருப்போம். கலர்ஸ் எல்லாமே பயங்கர டார்க்கான கலர்ஸ். ஓகேங்களா? செம்ம சூப்பராக இருக்கும் ஷேட்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா செம்ம அழகான சிண்ட்ரலா பஃப் நைட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் உங்களுக்கு பஃப்பு கீழே இருக்கிறதுனால இழுக்கக்கூடாதுன்றதுக்காக மேலே சைடு எல்லாமே எலாஸ்டிக் கொடுத்து முன்னாடி பின்னாடி ஃபுல்லாக அடிச்சிருப்போம். போட்டிங்கன்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். சூப்பரான குவாலிட்டி ரஜ்வாடி காட்டனில் எலாஸ்டிக் பஃபோடு கொண்டு வந்திருக்கோம். பஃப்புமே நல்ல ஒரு ப்ரீத்தபிள் மெட்டீரியலு, நிறையா க்ளாத் கொடுத்து அடிச்சிருப்போம். போட அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் 220 மட்டும் தான். இல்லை ஒரு கலருக்கு ரெண்டு பீஸே இருக்குது. ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். எவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் டச் இருக்கும். ஒவ்வொரு குவாலிட்டியுமே அப்படி பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஏன் இதனோட ஃபுல் இமேஜஸ் வந்து நான் சைடில் கொடுக்குறேன். ரொம்ப அழகான ப்ரீமியம் குவாலிட்டி, ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிடுங்க. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. அப்படின்னா தான் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு புக் பண்ணுறதுக்கு, ஓகேங்களா? வீடியோவுமே முடிஞ்ச அளவு கிளியராக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். கலருமே உங்களுக்கு இது வந்து நார்மல் லைட்டிங் தான். இது எஃபெக்டோ ஃபில்ட்ரோ எதுவுமே கிடையாது. அது மாதிரி அடிஷ்னல் கலர்லாம் கிடையாது. நார்மல் ஒரு டியூப்லைட்டில் உள்ள லைட்டிங்கில் உள்ள கலர் தான். ஸோ கண்டிப்பாக சேம் இதே மாதிரி தான் உங்களுக்கு டெலிவரி ஆகும், ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா ஒரு மயில் ப்ளூ வித் பீச் கலர், கனகாம்பர கலர் காம்பினேஷனு. ரொம்ப அழகான குவாலிட்டி. எல்லாமே ஃபுல் ஸ்டாக் இருக்குது நம்மள்ட்ட, மல்டிபிள் கலெக்ஷன்ஸு. இது பார்த்திங்கன்னா ஒரு peach colour with peacock blue colour, ரொம்ப அழகாக இருக்கும். யூனிக் பேட்டர்னில் சூப்பரான எலாஸ்டிக்கோடு வரக்கூடிய பியோர் காட்டன் ரஜ்வாடி காட்டன் நைட்டிஸ், ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது குஜ்ரி காட்டன் நைட்டி. இதுக்கும் நான் ஃபுல் இமேஜ் சைடில் கொடுக்குறேன். ரொம்ப அழகாக இருக்கும். பியோர் குஜ்ரி, திக்கான ஃபேப்ரிக்கு, செம்ம அழகாக இருக்கும். இதில் ஒரு கோலாட்டம் டிசைன் மாதிரி வரும். சூப்பர்வான குவாலிட்டியாக இருக்கும். எனக்கு திக்கான ஃபேப்ரிக்காக வேணும், கனமாக இருக்கணும், வருஷத்துக்கு உழைக்கணுன்றவங்க கண்ணை மூடிட்டு சூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். குஜ்ரியை பொறுத்த மட்டும் மொத்தமே 3 கலர் தான் வரும், ஓகேங்களா? ஸோ பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதனோட நெக்குமே ஒரு டிஃப்ரெண்ட்டான யூவி நெக் கொடுத்து கவர் ஆஃப் பண்ணியிருப்போம். ரெட்டெல்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும் கலரு. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது frock model with double zip feeding nighty. ரொம்ப அழகாக இருக்கும். உங்களுக்கு இது மாதிரி க்ளோஸ் பண்ணி தான் ஜிப்பு கொடுத்துருப்போம், ஓகேங்களா? ஸோ ஜிப்பு இருக்கிறதே உங்களுக்கு தெரியாது. செம்ம சூப்பரான குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டு சைடுமே உங்களுக்கு ஜிப் இருக்கும். இது என்னதுன்னா ஃபீடிங் நைட்டி, ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட்டு 230, ஓகேங்களா? இவ்வளோ நேரம் பார்த்த எல்லாமே உங்களுக்கு 220 தான். குஜிரி மட்டும் 230 வரும். மித்தபடி எல்லாமே 220. இப்போ பார்க்குறது வந்து 230, ஓகேங்களா? குஜிரியும் ஃபீடிங்கும் மட்டும் 230 ரூபா வரும். ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டியாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், யூனிக் பேட்டர்னில் அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். நர்சிங் நைட்டி, அதாவது ஃபீடிங் நைட்டியெல்லாம் உங்களுக்கு நீங்கள் வெளியில் எடுக்கிறீங்கன்னா 400 குறைஞ்சி ஃபீடிங்கில் உள்ளது எதையுமே எடுக்க முடியாது. பட் நம்ம கொடுக்குறது ஜஸ்ட்டு 230க்கு தான் கொடுக்குறோம். 230க்கு தான் கொடுக்குறோம். அதுவும் டபுள் சைடு சிப்பு வச்சு ஃபீடிங் நைட்டி, ஓகேங்களா? சூப்பரான லாங் குர்த்தா மாடலில் கொடுக்குறோம். ஸோ பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப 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 அழகாக இருக்கும். குவாலிட்டி வந்து மல்டிபிள் கலெக்ஷன்ஸ், மல்டிபிள் ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? இவ்வளோ நேரம் நம்ம பார்த்தது எல்லாமே 220, 230, ஓகேங்களா?
இப்போ நம்ம பார்க்க போகிறது 3/4 ஸ்லீவ் காட்டன் நைட்டி. ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ஸ்லீவுமே நல்லா லாங்காக இருக்கும். என்னோடய ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நெக்கோட கலர்லேயே கொடுத்துருப்போம். அதோட எட்ஜில் வந்து பார்ட்ரு கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு லாங் ஸ்லீவாகவே இருக்கும். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 240 வித்து 7 இன்ச்சஸ் ஜிப்பு. ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். 3/4 ஸ்லீவ் நிறைய பேர் என்கொயரி கேட்டுகிட்டே இருந்தீங்க. இப்போ தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ பிடிச்சிருந்துச்சின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஒரு கலருக்கு 2 பீஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். ஓகேங்களா? நல்ல ஒரு மெரூன் வித் ஆஷ் கலர். கலர்லாம் அவ்வளோ அழகாக இருக்கும். இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுத்துருக்குறேன், அதை பாருங்கள். அதை பார்த்தா உங்களுக்கு ஓரளவு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? With economic piping 7 inches star neck பேட்டர்னில் கொடுத்துருக்குறோம். ஓகேங்களா? சூப்பர்வான குவாலிட்டியாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து டிசைன் பண்ணாதாயா. ஓகேங்களா? இதோட இமேஜஸ் தான் நான் ஃபுல்லாக கொடுத்துருப்பேன். ரொம்ப அழகாக இருக்கும். Orange with royal blue colour combination. ஓகேங்களா? இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது frock model with puff sleeve. இதனோட ஃபுல் வியூ நான் சைடில் கொடுக்குறேன். செம அழகான குவாலிட்டி வித் 7 இன்ச்சஸ் ஜிப்பு. பஃப்புமே உங்களுக்கு நிறைய கிளாத்து கொடுத்து சூப்பராக ரஜ்வாடி காட்டனில் அடிச்சிருப்போம். சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 240, 240. ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான ஃப்ளஃபியான பஃப் இருக்கும். ஒரு கலருக்கு 2 பீஸ் இருக்குது. சில கலருக்கு 2 பீஸ் இருக்குது, சில கலருக்கு இல்லை. ஓகேங்களாடா? 6 கலர் மொத்தம் சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட்டு தெரிகிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். புக் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட்டு 240 சிங்கிள் பீஸோட ரேட்டு. ஓகேங்களா? உங்களுக்கு ஷிப்பிங் எல்லாமே நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். ரொம்ப அழகாக இருக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலில் உள்ள வீடியோஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இல்லை பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி வீடியோ பார்க்கும்போது ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேருக்கு நைட்டி வந்து லோ ப்ரைஸில் வேணும் அப்படின்னு கலெக்ஷன் தேடுறவங்களுக்கு இது சஜஷனில் போகும். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் லைக் கொடுத்துருங்க. ரொம்ப அழகாக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே பர்ஃபெக்டான குவாலிட்டி, ப்ரீமியம் டச் இருக்கும். இப்போ இது எல்லாமே frock model with puff sleeve பார்த்துட்டோமா? இப்போ பார்க்க போகிறது ஸ்மோக்கி நைட்டி. ஸ்மோக்கி நைட்டியை ரொம்ப ரொம்ப சூப்பரான குவாலிட்டியில் ஜஸ்ட்டு 299க்கு நம்ம கொடுக்க போகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நார்மல் ஃப்ராக் நைட்டியே மற்ற இடங்களில் 300 கிட்ட செல் பண்ணுறாங்க. நம்ம ஸ்மோக்கி நைட்டி ஜஸ்ட் 299 ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஒரு பீஸ் 2 பீஸ் எடுத்திங்கன்னா 40. ஆஸ் யூஷுவல் 3 3க்கு மேலே எத்தனை எடுத்தாலுமே free shipping for all over Tamil Nadu. ரொம்ப அழகாக இருக்கும். குவாலிட்டியுமே பர்ஃபெக்டாக இருக்கும். கலர்ஸ் எல்லாமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். நெக்கில் என்ன கலர் கொடுத்துருக்கோமோ அதே கலரில் தான் ஸ்லீவ் கொடுத்துருப்போம். ரொம்ப அழகாக இருக்கும் குவாலிட்டி. இந்த கலர்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஏன் ஒரு மாதிரி பாசிப்பயிறு பச்சைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு மரகத பச்சை, அதிர்ஷ்ட பச்சை, ஒரு மரகத பச்சை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கலரு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. Multiple colours, multiple designs, full and full stock இருக்குது. ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள். ஒரு கலருக்கு ரெண்டு ரெண்டு பீசஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக சோல்ட் அவுட் சொல்ல மாட்டோம். அவ்வளோ ஷேட்ஸுமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர்ஸு.
ஓகேங்களா? அங்கே பாருங்கள், இதெல்லாம் நாவல் பழ கலர் வித் பிங்க் அவ்வளோ அழகாக இருக்கும். பட்டு சாரியில் உள்ள காம்பினேஷன் அப்படி கொடுத்து ஸ்டிச் பண்ணியிருப்போம். இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு black metallic black with green colour combo அவ்வளோ சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட்டு கலர் பார்த்தோம் அப்படின்னா செம பியூட்டிஃபுல்லான ஒரு வயலட் வித் பர்பிள் கலர், நல்ல ஒரு பேபி பர்பிள் கலர், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வயலட்டுமே நல்ல ஒரு டார்க் வயலட் கலர். அடுத்து பார்த்திங்கன்னா பர்பிள் வித் வயலட் கலர், ரொம்ப அழகான பேபி வயலட்டு, செம்ம சூப்பராக இருக்கும் பர்பிள் கலரு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா செம சூப்பரான Sneha ma'am inspirational green colour. ஓகேங்களா? இதை வந்து ஸ்னேகா மேம் க்ரீன் கலர்னு தான் சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருக்கும். பேரட்டும் கோல்டனும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு க்ரீன் கலர். ஓகேங்களா? அதுக்கு கரும்பச்சை கலரில் ஸ்லீவ் ஒர்க் பண்ணியிருப்போம். இது பார்த்திங்கன்னா கரும்பச்சை பாட்டில் க்ரீனில் அந்த ஸ்னேகா மேம் க்ரீன் கலர். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டிஸு. ஸோ இண்டிவிஜுவல் இமேஜஸ் வேணும்னா செக் பண்ணி கூட எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கள், அப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும். சூப்பர்வான குவாலிட்டி, ப்ரீமியம் காட்டனு, திக்கான ஃபேப்ரிக்காக இருக்கும். ஓகேங்களா? சாயம் போகாது, சுருங்காது. மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஊற வச்சு துவைச்சாலும் சரி, அவ்வளோ அழகாக இருக்கும். குவாலிட்டி வந்து நீட்டான ஒரு ஃபேப்ரிக். ஓகேங்களா? ரொம்ப சூப்பரான கோல்டன் ப்ரௌன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகான ஒரு கோல்டன் கலர், வெந்தய கலர் மாதிரி ஒரு ஷேட், டபுள் கோல்டன் கலரு, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபைனல் டச் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பாசி பச்சை கலர், பாசி பச்சை கலரில் சூப்பரான ஒரு கோல்டன் எல்லோ, செம்ம பியூட்டிஃபுல் கலர்ஸ். நிறையா ஃப்ளீட்ஸ் கொடுத்து அடிச்சிருப்போம். ஸ்மோக்கி நைட்டி, பியூட்டிஃபுல்லான காட்டன் நைட்டி. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you so much all. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்.